இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சங்கீதம் அத்தியாயம் 20லிருந்து 10 வாழ்க்கை பாடங்கள், 10 Life Lessons from Psalm chapter 20. தொடர்ச்சியாக சங்கீதம் 1ல இருந்து 19ஆம் அதிகாரம் வரைக்கும் இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை நம்ம பார்த்துட்டே வரோங்க. தேவன் ஏராளமான வாழ்க்கை பாடங்களை வைத்திருக்கின்றார். நம்ம வந்து எப்படி நடந்துக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு தெளிவா நமக்கு வந்து போதிக்கின்றார். அந்த மாதிரி இந்த ஒரு காணொலியில 20ஆம் அதிகாரத்துல இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை தொடர்ச்சியா பார்க்கலாங்க. சுருக்கமா முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இக்கட்டான காலங்கள்ல தேவன் நமக்கு வந்து செவி கொடுக்கிறாரு. சில சமயம் என்ன தோணுனாக்கா, தேவன் நம்மளுக்குனா தூரமா இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா அந்த ப்ராப்ளம் நமக்கு பெருசா தெரியறதுனால. ஆனா ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளுக்கு நியரா தான் இருக்கிறாருங்க. நம்மளுடைய கண்ணீர் யாவையும் அவர் என்ன பண்றாருங்க, துருத்தியில வைத்திருக்கின்றார். நம்மளை வந்து சரியான சமயத்துல வந்து அவர் ரட்சிக்கின்றார். எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸ் லைஃப்ல வந்து நம்ம சொல்லாங்க, ஒன்னு ரெண்டு கிடையாது. Bible ல கூட ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பாக்குறோம். தேவன் வந்து இக்கட்டான காலநிலத்துல என்ன பண்றாரு, நம்மளுடைய ஜெபத்தை எல்லாத்தையும் வந்து கேட்கிறாருங்க அவர். சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 1வது வசனம், சாம் சாப்டர் 21ல, இக்கட்டான நாளில் கர்த்தர் உனக்கு உத்தரவு கொடுக்கட்டும், யாக்கோபின் தேவனுடைய நாமம் உன்னை பாதுகாக்கட்டும். பாத்தீங்களா, நிச்சயமா இக்கட்டான நாள்ல அவர் என்ன பண்றாரு, நமக்கு மறு உத்தரவு தராரு, நம்மளை வந்து பாதுகாக்கிறாருங்க. தாவீது லைஃப்லயும் அப்படிதான், இக்கட்டான காலத்துல எல்லாத்துலயுமே வந்து தேவன் கூட இருந்து அவரை வந்து ரட்சித்தாருங்க. சகோதர சகோதரி, நம்ம லைஃப்ல அவ்வளவுதாங்க. பிரச்சனை வரும்போது நம்ம லைஃப்ல தேவன் நம்மளை கைவிட்டுட்டாருன்னு நினைக்க கூடாதுங்க. தேவன் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம வந்து எப்படி ரியாக்ட் பண்றோம், தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறோமா, எந்த மாதிரி முடிவு எடுக்கிறோம் அப்படின்ட்டு, விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ போட்ல இயேசு கிறிஸ்து தூங்கிட்டு இருந்தார் இல்லைங்களா? அப்போ புயல் வரும்போது கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயப்படுறாருங்க, அப்போஸ்டல்ஸ் எல்லாம் இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்துக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் தேவன் வந்து கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பயப்படக்கூடாதுங்க. ட்ரபுள் வந்து அந்த மாதிரி தான், நம்ம கூட யார் இருக்கிறாங்கன்ட்டு யோசிச்சு பார்க்கணுங்க பிரச்சனை வரும்போது. அப்படி யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, யாக்கோபின் தேவன் இஸ்ரவேலை வல்லமையா வழி நடத்தின தேவன் நம்மோடு இருக்கின்றாரு, எதுக்கும் பயப்படக்கூடாதுன்ற அந்த எண்ணம் வரும். ரெண்டாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அல்டிமேட்டா நம்மளுடைய ஹெல்ப் யார்கிட்ட இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் கிட்ட இருந்துங்க, ஜனங்கள்கிட்ட இருந்து இல்லை. ஜனங்க மூலியமா வந்தா கூட அந்த ஹெல்ப் யார் தராருங்க, தேவன். ஏன்னா எல்லாரையும் படைத்தது தேவன். இந்த சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்னாக்கா அதுக்கு தேவன் தான் காரணம். தேவன் தான் நம்மளுடைய ரட்சகர், அரண், கோட்டை எல்லாமே அவர் தாங்க. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, சாம் சாப்டர் 20 verse 2ல, அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு உதவி செய்யட்டும், சீயோனிலிருந்து உனக்கு ஆறுதல் கொடுக்கட்டும். பாத்தீங்களா, நமக்கு ஆறுதல் தேவன் இருக்கிற இடத்துல இருந்து வருது. நமக்கு ஹெல்ப் தேவன் கிட்ட இருந்து தாங்க வருது, வேற எங்கேயுமே வருது இல்லை இல்லைங்களா? இப்ப தாவீது அவ்வளவு பெரிய போர்கள்லாம் செய்தாரு, வெற்றி சிறந்தாருனாக்கா தேவன் கூட இருந்தாருங்க. கோலியாத்தை அடித்தது தேவன் கூட இருந்தாருங்க. ஹெல்ப் தேவன் கிட்ட தான் வந்துச்சு இல்லைங்களா? ஈவன் நீங்க பாத்தீங்கன்னாக்கா யோனத்தான் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு தாவீதுக்கு. இக்கட்டான சூழ்நிலையில ஜோனத்தான் ஒரு கம்ஃபர்ட்டா இருந்தாரு தாவீதுக்கு. அந்த யோனத்தான தேவன் தாங்க ஏற்பாடு பண்ணுந்து. யோனத்தான் அவரா வரல, அந்த மனசுல அந்த மாதிரி என்ன வருதுன்னா காரணம் என்னங்க, தேவன். இப்போ நம்மளுக்கு எத்தனையோ பேர் ஹெல்ப் பண்றாங்க, நம்ம அப்பா அம்மால இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எத்தனையோ பேர் வந்து கஷ்டமான சூழ்நிலையில நமக்கு வந்து நிக்கிறாங்கனாக்கா தேவன் தான் அந்த ஏற்பாடு பண்றாருங்க சகோதர சகோதரி. Everything comes from God. தேவன் இல்லைன்னா நம்ம ஒண்ணும் இல்லை, இதை மறந்துடக்கூடாதுங்க. மூணாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம தேவனுக்காக கொடுக்கின்ற பலிகளை அவர் வந்து எப்போதுமே மறக்கிறது இல்லைங்க. நம்ம தேவனுக்கு உண்மையா செய்கின்ற விஷயங்களை தேவன் ஒரு காலும் மறக்க மாட்டார். மனிதர்கள் மறக்கலாம் இல்லைங்களா? தேவன் எல்லாத்தையும் வந்து அவரோட புஸ்தகத்துல எழுதுறாருங்க, ஜீவ புஸ்தகத்துல ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாருங்க சகோதர சகோதரி. இதுல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போக கூடாது. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம், Psalm chapter 20 verse 3ல, அவர் உன் எல்லா பலிகளையும் நினைவு கூறட்டும், உன் ஓம பலிகளையும் அன்போடு ஏற்றுக்கொள்ளட்டும். பாத்தீங்களா, எல்லாத்தையும் நினைவு கூறட்டும் அப்படின்றாருங்க. தேவன் நினைவு கூறாருங்க. சின்ன சின்ன விஷயம் நம்ம வந்து பண்ணியிருந்துக்கலாம், சின்ன விஷயத்துல நம்ம வந்து உண்மையா இருந்துக்கலாம். தேவன் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற கூலி நமக்கு வந்து தராரு, அதுக்கு ஏற்ற கனமகிமை நமக்கு வந்து தராருங்க சகோதர சகோதரி. தேவன் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறோம், எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்கின்றோம். அது சின்ன உதவியா கூட இருக்கலாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த சமயத்துல வந்து அது ரொம்ப பெரிய உதவியா இருந்திருக்கும். தேவன் வந்து பார்த்துட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து தேவனுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. தேவன் சும்மா விடுறது இல்லைங்க இல்லையா? ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து தேவன் ஏற்ற கூலியை வந்து தராருங்க. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இதயத்துல சில விஷயங்களை வந்து நம்ம யோசிச்சு வச்சிருப்போம், இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்ட்டு. தேவன் என்ன பண்றாருங்க, எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுறாரு. அவருடைய சித்தத்துக்குள்ள இருந்தா நிச்சயமாக நம்மளுடைய ஏக்கங்கள் எல்லாத்தையும் வந்து தேவன் வந்து நிறைவேற்றுவார். தேவனுடைய துணை இல்லாம இது நடக்காதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனம், Psalm chapter 20 verse 4ல, அவர் உன் இதயத்தின் ஆசையை உனக்கு கொடுக்கட்டும், உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றட்டும். பாத்தீங்களா, இதெல்லாம் தேவன் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நம்ம தேவனோட வழியில நடக்கணும், நீதி நேரமா நம்ம கிட்ட இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், தேவனோட வசனத்துக்கு ஏற்றபடி நம்ம வந்து வாழணுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் இருக்கணுங்க, மாய்மால இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தான்னு வச்சுங்களேன், தேவன் என்ன பண்றாரு, நம்மளுடைய இதயத்தின் வாஞ்சையை வந்து அவர் வந்து நிறைவேற்றுறாருங்க. தேவன் நம்மளை வந்து கைவிடுறது இல்லைங்க சகோதர சகோதரி, இல்லைங்களா? It's a give and take. நம்ம எப்படி வேணா இருக்கலாம், தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாருன்ட்டு அல்ல, நம்ம தேவனுக்கு உண்மையா நடந்துக்கணுங்க சகோதர சகோதரி, அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு. அப்போ தேவன் வந்து ரொம்ப ரொம்ப பிரியப்படுவார் நம்ம மேல.
நம்மளுடைய இதயத்தின் வாஞ்ச, நம்மளுடைய டிசையர்ஸ் எல்லாம் அவர் வந்து நிறைவேற்றுவாருங்க இல்லைங்களா? நம்ம உண்மை இல்லைன்னு வச்சுங்களேன், தேவன்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. That's not correct இல்லைங்களா? அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் நமக்கு ஏராளமான வெற்றிகளை கொடுப்பாருங்க சகோதர சகோதரி. நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறோம்னாக்கா அந்த சக்சஸ் தேவன் கிட்ட இருந்து தான் வருது. அதை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும் இல்லைங்களா? எல்லாரும் காணும்படி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா அப்போ அவங்களுக்கு தெரிய வரும், தேவனால உயர்ந்த மனிதன் இவரு, தேவன் தான் காரணம் அப்படின்ட்டு எல்லாருடைய நம்ம வந்து அறிக்கையிடும் போது தேவனோட நாம வந்து அங்க மகிமைப்படும் சகோதர சகோதரி இல்லைங்களா? சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 5வது வசனம், Psalm chapter 20 verse 5. உன் ரட்சிப்பினால் நாம் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிப்போம், எங்கள் தேவனுடைய நாமத்தில் கொடிகளை உயர்த்துவோம், கர்த்தர் உன் விண்ணப்பங்களை எல்லாம் நிறைவேற்றட்டும். பாத்தீங்களா? கொடிகளை உயர்த்துறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க மகிழ்ச்சியோட. ஏன்னா தேவன் கிட்ட ரட்சிப்பு வந்தது இல்லைங்களா? இப்போ தாவீதுராஜா என்ன பண்றாரு, எல்லார் முன்னாடியும் ஆர்ப்பரிக்கின்றாரு, தேவனை பத்தி உயர்த்தி பாடல்களை பாடுறாரு, அவருக்கு கனமகிமை செலுத்துறாரு. அவர் வந்து என்ன பண்றாருனாக்கா டெம்பிளுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றாரு. அவர் வந்து காணிக்கைகளை கொடுக்குறாருங்க சாலமனுக்கு. இதெல்லாம் கொடுத்து ஒரு டெம்பிளை நீ கட்டுன்றாருங்க தேவனுக்காக இல்லைங்களா? இதெல்லாம் என்ன காட்டுதுனாக்கா தேவனுக்கு எந்த ஒரு ஸ்தானத்தை வந்து அவர் கொடுத்திருக்கின்றார் அப்படின்றது. அவ்வளவு பெரிய ராஜாவாக தேவன் தான் அவர் வந்து அமர்த்தினாருங்க. ஆனா தேவனுக்கு இவர் எந்த அளவுக்கு கனமகிமை கொடுத்தாரு அப்படின்ட்டு ஜனங்க பாக்குற மாதிரியே பண்றாரு. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்ல ஒரு உயர்வு வரும்போது தேவனை மறக்க கூடாதுங்க. தேவன் தான் காரணம் இந்த நிலைக்கு. தேவன் இல்லைன்னா நான் ஒண்ணும் இல்லை, நான் வந்து சுய டேலண்ட்னால வரல, தேவன் தான் என்னை வந்து இந்த நிலை வைத்திருக்கின்றார் அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் முன்னாடி காட்டணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியங்க, மறந்துடவே கூடாது. ஆறாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் அவரை வந்து அபிஷேகம் பண்ணவர்களை ரட்சிக்கின்றாருங்க. அவருடைய வல்லமை வந்து எப்போதுமே வந்து ஃபெயில் ஆகுறது இல்லை இல்லைங்களா? அவரோட வல்லமை எப்போதுமே நம்ம கூட இருக்கவங்க சகோதர சகோதரி, நம்ம வந்து பயந்துடக்கூடாதுங்க. நம்ம லைஃப்ல எவ்வளவு ட்ரபுள் வரும், ஆனா தேவன் அவருடைய வல்லமையை வந்து காமிச்சிருப்பாரு. கடலை பிரித்தவர் நம்மளுடைய தேவன், சாதாரண தேவன் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க தேவனுக்கு. தேவன் ஒருத்தரை வந்து சத்தியத்துக்குள்ள அழைத்துட்டாருன்னு வச்சுங்களேன், கடைசி வரைக்கும் வல்லமையாக வழி நடத்துவார். இது நிதர்சனமான உண்மை. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 6வது வசனம், Psalm chapter 20 verse 6. இப்பொழுது நான் அறிந்தேன், கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை ரட்சிக்கின்றார், அவர் பரிசுத்த பரலோகத்திலிருந்து அவனுக்கு பதிலளிப்பார், தமது வலது கரத்தின் ரட்சிக்கும் வல்லமையினால். பாத்தீங்களா? வலது கரத்தினால் வந்து வழி நடத்துகிறார். அவர் வந்து யாரை அபிஷேகம் பண்றாரோ அவங்கள வந்து ரட்சிக்கின்றார். நம்மளுக்காக போராட்டம் செய்வது தேவன் தான். நம்ம வந்து போராடுறது இல்லைங்க, தேவன் தான் நமக்குள்ள இருந்து எல்லா காரியத்தை வந்து செய்யறாருங்க சகோதர சகோதரி. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்மளை அழைச்சிட்டாரு இல்லைங்களா, கடைசி வரைக்கும் நம்மளை வழி நடத்துவார். இப்போ தாவீது வந்து கோலியாத்தை அடிக்கிறாருங்க, சுய வல்லமையில அடிச்சாரு இல்ல, தேவனோட வல்லமைங்க, தேவன் கூட இருந்தாருங்க சகோதர சகோதரி, இதை மறந்துடக்கூடாது. ஏழாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து தேவன் கிட்ட போய் அழலாம், அந்த தப்பே இல்லைங்க. ஏன்னா அவர் தான் நம்மளை வந்து ரட்சிக்கின்றவர். நம்மளுக்கு பிரச்சனை வரும்போது ஜனங்கள்கிட்ட போறதுக்கு பதிலாக தேவன் கிட்ட போய் அழுகலாம். தேவனே, நான் வந்து இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேட்டு நான் அதை செய்யாதபடிக்கு நீங்க எனக்கு துணையா இருங்க, இதயத்தின் கடினத்தின் நிமித்தம் நான் வந்து செஞ்சிட்டேன் தேவனே, நீங்க நினைச்சா எங்களை வந்து ரட்சிக்க முடியும் தகப்பனே, நீங்க வழி நடத்துங்கப்பா, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்ட்டு நம்ம போய் ஜெபிக்கலாங்க. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 6வது வசனம், Psalm chapter 20 verse 6ல, இப்பொழுது நான் அறிந்தேன் கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை ரட்சிக்கின்றார், அவர் பரிசுத்த பரலோகத்திலிருந்து அவனுக்கு பதிலளிப்பார், தமது வலது கரத்தின் ரட்சிக்கும் வல்லமையினால். பாத்தீங்களா, தேவன் வழி நடத்துறாருங்க. தேவன் கிட்ட போய் நம்ம வந்து கூக்குரல் இடலாம். ஏன்னா ஜெபம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். நம்ம எந்த அளவுக்கு தேவன் கிட்ட போய் முறையிடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய விசுவாசம் வளரும். தேவன் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு பிளான் வச்சிருப்பாருங்க, நமக்கு தெரியாது இல்லைங்களா? தேவன் நிச்சயமாக நம்மளை வந்து வழி நடத்துறாருங்க, தேவன் கை விடுறதே இல்லை. எட்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாடம், நம்ம வந்து ஹியூமன் பவர் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. இத்தனை பேர் நமக்கு சொந்தக்காரர் இருக்கிறாங்க, அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவ்வளவு பேரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது என்னோட வாழ்க்கையில, எனக்கு இவ்வளவு பெரிய ஆளுங்களை தெரியும், வெல்த் இவ்வளவு இருக்கு, சொத்துக்கள் இவ்வளவு வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன், இவ்வளவு பவர் இருக்குது எனக்கு, இவ்வளவு ஆயுதங்களை வைத்திருக்கிறேன், இது எதுவுமே நம்மளை வந்து காப்பாத்தாது. தேவன் மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்ற முடியும் இல்லைங்களா? யார் வந்து இந்த உலகத்தின் ஆஸ்திகள் மேல நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க வந்து அழிஞ்சுதான் போவார். தேவன் மேல நம்பிக்கையா வைத்திருக்கின்ற மனிதன் தான் ரட்சிக்கப்படுவார். நம்மளுடைய நம்பிக்கை எதன் மேல இருக்குது? படிப்பு மேலையா, சொத்துக்கள் மேலையா, அழகு மேலையா, டேலண்ட் மேலையா, எதன் மேல இருக்குது? அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க, நம்மளை பாதுகாப்பாங்கன்ற நினைவு இருக்குதா? அப்படி இருக்கவே கூடாதுங்க. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalm chapter 20 verse 7, சிலர் ரதங்களிலும் சிலர் குதிரைகளிலும் நம்பிக்கை வைக்கிறார்கள், ஆனால் நாம் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் நம்பிக்கை வைக்கின்றோம். நாம் யார் மேல இப்போ நம்பிக்கை வைத்திருக்கின்றோம்? பணத்தின் மேலையா, இல்ல நம்ம வைத்திருக்கின்ற இன்ஃப்ளூயன்ஸ் மேலையா, ஸ்டேட்டஸ் மேலையா, நம்மளுடைய தாளந்து மேலையா, இல்ல டெக்னாலஜி மேலையா? இல்லைங்களா? இன்னைக்கு டெக்னாலஜி அவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்க ஜனங்க. ஆனா அதை எதுவுமே வந்து நம்மளை வந்து காப்பாற்ற போறது இல்லைங்க. தேவன் மட்டும்தான். தேவன் மேலதான் வந்து நம்ம நம்பிக்கை வைக்கணும். அவர் தான் நமக்கு சக்சஸ் தருவாரு, அவர் தான் நம்மளோட ரட்சிப்புங்க. ஒன்பதாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம தேவன் மேல நம்பிக்கையா இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை வந்து உறுதியா இருக்கும். வேற எதன் மேலனா நம்பிக்கை வச்சுங்களேன், நிச்சயமா வந்து நம்ம கீழே தான் விடுவோம் இல்லைங்களா? உலகத்தின் மேல நம்பிக்கை வச்சா கீழே தான் விடுவணும், அழியணும். ஆனா தேவன் மேல நம்ம நம்பிக்கை வச்சோம்னு வச்சுங்களேன், கீழே வந்தா கூட உடனே தேவன் நம்மளை உயர்த்துவார். 7 தடவை கீழே வந்தா கூட தேவன் ஒரு ஒரு தடவையும் நம்மளை வந்து உயர்த்துவார். அவ்வளவு ஈஸியா வந்து விட்டு கொடுக்கறது இல்லைங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனம், Psalm chapter 20 verse 8, அவர்கள் விழுந்து சாய்கிறார்கள், ஆனால் நாம் எழுந்து நிலை நிற்கின்றோம். பாத்தீங்களா? உலகத்தார் வந்து விழுந்து அழிஞ்சு போறாங்க, ஆனா நம்ம வந்து எழுந்து நிற்கின்றோம். காரணம், தேவன் நம்மோடு இருக்கின்றார். நமது வலது கரை பிடித்து நம்மளை வழி நடத்துறாருங்க இல்லைங்களா? நம்ம நடந்து போகும்போது இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, நம்மளுக்கு வழி காட்டுறாரு. தேவன் நம்மளுக்கு துணையாக இருக்கின்றாருங்க சகோதர சகோதரி. 10வது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம போய் தேவன் கிட்ட ஜெபம் பண்ணோங்க. எதற்காகனாக்கா, செம்மையான வழியில வழி நடத்துங்க தகப்பனே, தவறான வழியில நாங்க போக கூடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்ட சொல்லி நம்ம வந்து ஜெபம் பண்ணோங்க. அப்பதான் வசனத்தின் மூலமாக ஏராளமான கைடன்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். தேவன் நமக்கு துணையா இருப்பாருங்க. அதே மாதிரி தேவனுடைய கைடன்ஸ் வந்து மத்தவங்களுக்கு இருக்கணும். இப்போ உலக லீடர்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா, தேவனுடைய சித்தம் இல்லாம அவங்க வந்து லீடர்ஸ் ஆவறது இல்லை. அவங்களுக்காக கூட நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம். தேவனுடைய சித்தம்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? தேவனோட சித்தத்துக்கு ஏற்றபடிதான் உலகம் வந்து நடக்குது. நம்ம வந்து ஜெபம் பண்றதுல வந்து தப்பு இல்லைங்க. வசனமே இருக்குதுங்க. நம்ம மேல அதிகாரம் செலுத்துறாங்களே, அவங்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம். அது வந்து தவறு இல்லை. சோ இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 9வது வசனம், Psalm chapter 20 verse 9ல, கர்த்தாவே ராஜாவை ரட்சிக்க வேண்டும், நாம் கூப்பிடும்போது அவர் எங்களுக்கு உத்தரவு கொடுக்கட்டும். பாத்தீங்களா, ராஜாவை ரட்சி அப்படின்ட்டு ஜெபம் பண்றாருங்க. நம்மள வந்து ஜெபம் பண்ணலாங்க, அது தப்பு இல்லைங்க. ஏன்னா வேதத்தின் அடிப்படையில தான் இதை வந்து நம்ம பாக்குறோம். குடும்பத்தாருக்காகவும் சபையாருக்காகவும் நம்ம மேல அதிகாரம் செலுத்துறவங்களுக்காகவும் நம்ம வந்து ஜெபம் பண்ணலாங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.